என்ன பண்ணியிருக்கு ரேகாட், அதாவது ரெஸ்ட் எடுக்கிற இடம், பாத்ரூமு எல்லாம் போய்க்கிறலாம். நம்ம போய் இப்போ வந்து என்னென்னா கடையில் வந்து தண்ணி பாட்டில் ஒன்று வாங்கிக்கிட்டு வேறு ஏதாவது ஜூஸு, பழங்கள் பழங்கள் ஒன்று வாங்கிக்கிடுவோம். தண்ணி பாட்டில் ஒன்று வாங்கிக்கிடுவோம். என்னென்ன பழம் இருக்குங்கிறதையும் பார்த்துக்கிடுவோம். நிறையா இருக்குது பழங்கள்லாம். ஆமாம்,
இப்போ நாம் எந்த ஏரியாவில் நிற்கிறோம் அப்படின்னா வந்து Kuantan போகிற வழியில் அந்த ரேஹாட், அதாவது ரெஸ்ட் எடுக்கிற இடம். அங்கே தான் வந்து இந்த கடைகள்லாம் இருக்குது. எப்போவுமே வந்து இந்த ரெஸ்ட் எடுக்கிற இடம் வந்து இந்த பினேங் சைடு நம்ம போனோம் அப்படின்னா, ஜோகூர் சைடு போனோம்னா ரொம்ப பெருசாக இருக்கும். இந்த ஏரியாக்களில் ஃபுல்லாக வந்து ரொம்ப சின்ன சின்னதாக தான் வச்சுருக்குறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து போக்குவரத்துகள் வந்து கம்மி தான். அங்கே வந்து நிறையா ஃப்ரூட்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. அதே மாதிரி நடக்கலை இதெல்லாம் சிப்ஸு கிப்ஸு ஏகப்பட்டது வச்சுருந்தாங்க. நமக்கு தேவையானது வந்து சிப்ஸு, நடக்கலை, இதை மட்டும் வாங்கிக்கிறோம் அப்படின்னு.
ஒரு இடத்துல பாருங்கள் பாத்ரூமு, அதே மாதிரி வந்து நல்லா நிழல் கூடை பாருங்கள். பாத்ரூம் இருக்குது, பள்ளிவாசல் இருக்குது, சூறா சூறா தொழுகிறதுக்கு சூறா எல்லாமே இருக்குது இந்த இடத்துல. இந்த மாதிரி இடங்கள்லாம் வந்து நிறையா இது இந்த பாகாங் ஏரியாவில் வந்து இப்போ நான் வந்து இப்போ நம்ம போகிறோமே, பாகாங்கை தாண்டி இந்த Kuantan போகிறோமே, இதெல்லாம் சின்னதாக இருக்குது. இப்போ நீங்கள் வந்து பினேங்கு, ஜொகூர் இதெல்லாம் எடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கிறீங்களேன், அங்கே வந்து எப்படி இருக்குன்னா உங்களுக்கு பெருசு, பெரிய இது. அங்கே வந்து உங்களுக்கு வந்து பெருசாக வந்து என்ன இருக்குன்னா அந்த மாதிரி ரிஹாட் ஏரியாலாம் பெருசாக இருக்குது. கார்கள் போக்குவரத்துலாம் செம்மையாக இருக்கும். இங்கே என்னன்னு தெரில, இங்கே வந்து சிறுசாக வச்சுருக்கிறாங்க. இங்கே வந்து கார் போக்குவரத்து கம்மின்னு நினைக்கிறேன் இந்த ஏரியா பக்கம்லாம். ஜொகூர் பினாங் சைடு போனீங்க அப்படின்னா ரொம்ப வந்து பெருசாக இருக்கும். ஆமாம், நல்லா இருக்குது. சுறா பள்ளி சுறா வச்சுருக்குறாங்க. தங்குறதுக்கான இடங்கள் எப்படி இருக்குது பற்றிலா? தங்குறதுக்கான இடங்கள் சூறா வந்து சும்மா அப்படியே படுத்துக்கிட்டு என்ன பண்ணலாம், ரெஸ்ட் எடுத்துக்கலாம். ஆமாம், நண்பன் உள்ளே போனால் என்னாச்சுன்னு தெரிலையே, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறான்னு தெரிலையே. உள்ளே போனவன் படுத்து படுத்து தூங்கிட்டானா ஒன்றும் தெரில. யூரின் போகிறேன்னு சொல்லிட்டு உள்ளே போனான் நண்பன், இன்னும் ஆளை காணோம். படுத்து தூங்கிட்டானா என்னன்னு தெரியல. போய் தட்டி எழுப்ப வேண்டியிருக்கு. என்ன உள்ளே போனவன் இப்போ தான் வர்றா? யாருங்க போய் கிட்டத்தட்ட அரை மணி நேரம் ஆச்சு. நானும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன், இப்போ தான் வரான்.
வாடா தூசு நான் வீடு பார்க்கும்போதே வீடு இருக்குது.
ஆ
ஏன் உள்ளே வந்து இருக்கிற போகிறதே வீடு இருக்குது.
உள்ளே வந்து வீடியோ போடலாம் தான் பார்த்தேன். நானும் வெயிட் பண்ணி பார்க்குறேன், என்னடா ஆளை காணாமேன்னு சொல்லிட்டு.
உள்ள வந்தா உள்ளே வந்தால் வணக்கம் மக்களே.
என்னடா வணக்கம் மக்கள் எல்லாம் இல்லை, சும்மா நார்மலாக சொல்லு. ஹைவேல வந்து இந்த மாதிரி ரெஸ்ட்.
இப்போ ஹைவேல வந்து ரெஸ்ட் ரூம் போயிட்டு இப்போ எங்களுக்கு தேவையான இந்த எனர்ஜி ட்ரிங்கு, பீனட்ஸு, அப்புறம் ஸ்நாக்ஸு இதெல்லாம் வாங்க போகிறோம்.
ஆ ஆ
எங்களோட சேர்ந்து நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.
அட என்ன என்ஜாய் பண்ணுறது, வாங்குப்பா எதையாவது வாங்கி கொடு. அவ்வளோ தூரம் கூப்பிட்டு வர்றேன், எதாவது வாங்கி தருவானான்னு பார்த்தா பாருங்க இப்போ வந்துட்டு இப்போ தான் வந்து ப படம் பேசிக்கிட்டு இருக்கிறான்.
என்ன இருக்கு?
ஹண்ட்ரட் ப்ளஸ் சின்னது ரெண்டு இருக்கான்.
சின்னது ஒன்று வாங்க போதும்,
பெருசு இல்லை, சின்னதாக இருக்கான், பத்தாது.
சின்னது ஒன்று வாங்க போதும். அப்போ ரெண்டு வாங்க. அப்போ
டூ ஹண்ட்ரட் ப்ளஸ்
அதை வாங்கிட்டு இப்படியே அப்படியே கையில் ரெண்டு கையிலையும் வச்சுட்டு காட்டு இப்படி. ஆ, அடுத்து நடக்கல ஒன்று வாங்கு.
ஆனால் பீனட் கச்சாங்க கச்சாங்க
இந்த இருக்கு பாரு, இங்கே இருக்கு பாரு, இங்கே இருக்கு பாரு, டேய் இந்த இருக்கு பாரு.
இது இனி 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 இது எத்தனை வாங்குவோம்? ரெண்டா வா.
ஓ, ஓகே ரெண்டு வாங்க.
வேற
ஆ, பழம் உனக்கு வேணுமா? பழம் வேணுமா?
பழம் வாங்கி என்ன பண்ணுவோம்?
ஆ, உனக்கு பழம் வேணுமான்னு கேட்குறேன்.
வாட்டர் பழம் வாங்குவோம். வேணும்.
ஓகே, அப்போ ரெண்டு பாக்கெட் பழம் வாங்கு. எனக்கு மாம்பழம் ஒன்று வாங்கு, இது ஒன்று வாங்கு. வாட்டர் மெலன் வாங்குறியா? வாட்டர் மெலன் வேணா தண்ணி தான் எனக்கு, இது யூரின் வரும்.
நான் அதெல்லாம் வேணும். அதெல்லாம் கேட்டு இனி சத்து மாங்காய் மாங்காய் மாங்காய்
ஆ, மா மாங்காய் இல்லைங்க, அது மாங்காய் இல்லை அது.
இது எனக்கு
ஓகே. ஆ ஆ
மாங்காய் சத்து இனி சத்து இல்லை.
வாட்டர் பாட்டில் ஒன்று வாங்கிக்க.
Lagi apa tu yang
ஆ, இது தப்பையா தப்பையா. ஆ, air botol besar
lagi apa tu air botol besar.
Ah, mineral mineral C must. Ah,
Berapa lagi sekali?
எவ்வளோங்க மொத்தமாக? அடா டிஸ்கவுண்ட்ங்க. ஏய், காசு இருக்கா?
எல்லாம் வருமாடா டேய்.
ஏ மசியாவா, அஸ்ஸலாமு அலைக்கும்.
Islam kita kembali.
ஆ, வாங்கியாச்சு. நண்பன் வாங்கிட்டான். என்ன இன்னைக்கு அவன் தான். இல்லை அப்படியே நில்ல, ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிறோம். ஏ, அடுத்த ஜானரியா ஜேர்னி எங்கே? கொண்டா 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 மைக்கத்தா. அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம், வண்டியை ஸ்டார்ட் பண்ணி விட்டு கிளம்ப போக போகிறோம். ஓகேவா? பார்ப்போம் நம்ம போகும்போதே என்னென்ன வேறு என்ன இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். நடக்கலில் வாங்கியாச்சு, செம்மையாக இருக்குது நடக்கலில். நான் திடீர்னு என்னன்னா
நல்லாவே தெரியல, நல்லா தெரியல.
தெரிலையா? ஓகே, நடக்கல இப்படியே பொறிச்சிக்கிட்டே போனோம்னா கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே செம்ம செம்மையாக இருக்குது. ஓகேவா?
இதே ஊராக இருந்தால் பொடினாலே நடந்துக்கிட்டே போய் ஊர் போய் சேருவோம்.
ஆமாம்,
இதே இப்போ காரில் போயிட்டுருக்கோம்.
அவ்வளோதான். ம், லேசாக காட்டிட்டு அப்படியே புஷ் பண்ணி வச்சிரு.
இது ஒன்றுமோ
ம் நம்ம போகிற ஊருக்கு தான் நம்ம போகணும் என்றைக்குமே.
இப்போ நம்ம வந்து குவாந்தான்குள்ளே வந்து நம்ம என்ட்ரு ஆகிட்டோம்.
ஆ சும்மா கண்ட இடத்துக்கு போய் என்ன பண்ண போகிற?
ஊர் ரொம்ப சூப்பராக இருக்குது. பெரிய பெரிய கட்டிடங்கள்லாம் கிடையாது, அப்பார்ட்மெண்ட்லாம் கிடையாது, சும்மா நார்மலாகவே இருக்குது.
சரியான சுத்தம் இருக்குது.
நம்ம குவாந்தானுடைய அவுட்டரில் நின்றுக்கிட்டு இருக்கோம். அவுட்டர்லேருந்து பார்க்கும்போதே எந்த ஒரு இதுவுமே தெரியலை. பெரிய அப்பார்ட்மெண்ட்டோ இல்லை பெரிய பெரிய பில்டிங்கோ எதுவுமே இல்லை.
அந்த வேறு ஹைவே போகிறது.
எல்லாமே வந்து சின்னதாக தான் இருக்குது. ஊரும் வந்து நல்லா சூப்பராக இருக்குது, அமைதியாக இருக்குது.
இது Kuantan போகிறது. டோல் வந்துருச்சு.
ஆமாம் ஆமாம், அவ்வளோ அமைதியாக நல்லா சூப்பராக நல்லா போய்கிட்டு இருக்குது. இன்னும் ஊருக்குள்ளே போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இதோடைய தொடர்ச்சி வீடியோ அடுத்தது.